மக்கள் பார்த்துட்டு பார்த்து போர் அடிச்சு.
ஐயா, யூடியூப் லைவ் போயிட்டு இருக்கு, ஏதாவது பேசுங்க.
ஆ, என்ன லைவ் போயிட்டுருக்கு?
யூடியூப் லைவ் ட்ரஸ்ட்டை பற்றி பேசுங்க.
ஆ சரி, அப்படியா? வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் கைலாசப்பட்டிங்கிற ஊரில் கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவல பாதையில் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்களுக்கான மறுவாழ்வு பயிற்சி மையமும் நடத்துகிறோம். ஆதரவற்ற மாற்றுத்திறனாளர்களுக்கு, உடல் ரீதியில் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளர்களுக்கு ஆயுள் கால இல்லமும் நடத்திட்டு இருக்கிறோம். இங்கே மறுவாழ்வு பயிற்சிக்கு வரணும்னா கூட ஒரு ஆள் கட்டாயம் இருக்கணும். அவங்களுக்குரிய பயிற்சிகள் வந்து ஆயில் மசாஜு வாரத்தில் ரெண்டு நாள் கொடுப்போம். ரெஃப்ளெக்ஸாலஜிங்கிற பாத அழுத்த சிகிச்சை வாரத்தில் ஒரு நாள் இருக்கும். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அக்குபஞ்சர் இருக்கும். டெய்லி பிரணயாமம், யோகா, தியானம், பந்து விளையாடுறது போன்ற பயிற்சிகளில் விளையாட்டாகவும் பயிற்சிகளையும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். பக்கவாதம் ஏற்பட்டவங்களுக்கு நல்ல தீர்வு இங்கே கிடைச்சிட்ருக்கு. முதுகுத்தண்டுவடம் காயமடைந்து அறுவை சிகிச்சை செய்யாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் இங்கே.
ஆ கிளம்பிட்டோம்.
ஓகே, thank you.
அடுத்து பார்ப்போம்.
வாங்க.
ஐயா கார் வாங்க, நீங்களும் உட்காருங்க. ஐயா உட்காருங்க. புதுசா கார் எடுத்திருக்காங்களா? வந்து பார்வை எடுத்துலாம் வாங்க.
அப்படிங்களா? கார் எடுத்திருக்காங்களா? வாங்கியிருக்காங்களா?
வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டாங்க.
எடுக்கிறதெல்லாம் வேற. ஆ சரி. இப்போ இந்த ஜிஎஸ்டி எல்லாம் குறைஞ்சிருக்கு, அது எங்களுக்கு புரிஞ்சுதா? சரி.